Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி மரணம். எல்லாருமே ஒரு நாளைக்கு பாருங்க இதை சந்திச்சு தான் ஆகணும், அது இயற்கை. பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு என்னைக்காவது போய் சேரதான் போகிறாங்க. ஆனால் பாருங்க, அப்படி வருகின்ற மரணம் ஒரு சிலருக்கு கௌரவமான மரணம் வரும், ஒரு சிலருக்கு அகால மரணம் வரும். ஸோ இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து பாருங்க, பிறந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த கடைசி முடிவு என்பது வரதான் போகுது. ஆனால் பாருங்க, அப்படி வருகின்ற இந்த மரண முடிவு என்பது எப்படிலாம் வரணுங்க? இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கும் சம்பவம் கள்ளக்குறிச்சியில் நடந்த மரண சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சுற்றியுள்ள நிறைய பகுதிகளில் பாருங்க, கள்ளச்சாராயம் அருந்திய காரணத்தினால் ஏற்பட்ட மரணங்கள் முதல்ல பாருங்க நாலுன்னு சொன்னாங்க, அப்புறம் அஞ்சு, பத்து, இருபது, இருபத்தொன்பது, முப்பத்தொம்போது. இந்த காணொலியை நம்ம பதிவு செய்து கொண்டிருக்கும் தருவாயில் எவ்வளவு மரணங்கள் நிகழ்ந்துள்ளது என்கின்ற விவரம் இதற்கு பிறகுதான் தெரியும். இது போக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை பாருங்க நூற்று கணக்கில் உள்ளது. நாலு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக பாருங்க தகவல் வந்துருக்கு. புதுச்சேரி, விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி. இப்படி பாருங்க, இங்கெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கும் கள்ளச்சாராயம் அருந்தியதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கும் அனைவருக்கும் பாருங்க தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து தீவிரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் அனைவரும் பூரண நலம் அடைய வேண்டும் என்பதுதான் அனைவரது எண்ணமாக உள்ளது. இது ஒரு ஓரமாக இருக்கு. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இதே மாதிரி தான் பாருங்க கள்ளச்சாராய மரண சம்பவம். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்திய காரணத்தினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை பாருங்க இருபத்தி இரண்டு பேர். இதை அடுத்து பாருங்க மாநில அரசு வழங்கும் இழப்பீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்று மரணமடைந்தவர்களின் குடும்பத்துக்கு பாருங்க தமிழக அரசு பத்து லட்சம் இழப்பீடும், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐம்பதாயிரமும் வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில். அதே போல் தான் பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் நடைபெற்ற இந்த மரண சம்பவத்திற்கு தமிழக அரசு வழங்கிய இழப்பீடு என்பது அதே மாதிரி பத்து லட்சம். உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஐம்பதாயிரமும் வழங்கியிருக்காங்க. இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தமிழ்நாடு அரசு கொடுப்பது என்பது அது இழப்பீடு. ஆனால் பாருங்க, எத்தனை லட்சம் எத்தனை கோடிகள் இழப்பீடு கொடுத்தாலும் பாருங்க போன உயிர் திரும்ப வராது. உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களையும் மொத்தமாக ஒரு இடத்துல வச்சா கூட பாருங்க ஒரு உயிருக்கு ஈடாகாதுன்னு விவேகானந்தர் சொன்னது. அப்பேற்பட்ட விலை மதிப்பில்லாத உயிர் பாருங்க எப்படியெல்லாம் பறிப்போகுது பார்த்தீங்களா? இந்த பறிபோன உயிர்களுக்கு, இதே போல உயிர்கள் பறிபோவதற்கு காரணமான இந்த மாதிரி சம்பவம்லாம் நடப்பதற்கு யார் காரணங்க? அரசு தாங்க பொறுப்பேற்கணும், அரசு தான் காரணம். தமிழ்நாடு அரசு உடனடியாக இதற்கு பொறுப்பு ஏற்று முதல்வர் பாருங்க ராஜினாமா பண்ணணும்.
கள்ளச்சாராய விற்பனை செய்ததன் மூலமாக மதிக்க முடியாத இன்றைக்கு ஐம்பதுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் இழந்திருக்கின்றோம். இன்னும் பல பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இது உயிர் போனதற்கு காரணம் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேணும்.
நடந்த சம்பவத்திற்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பு ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான நடவடிக்கை என்னென்ன எடுக்கணுமோ உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கு.
தற்போது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள காரணத்தால் இப்போது பேசுகிற உறுப்பினர்கள் அந்த நிகழ்வு குறித்து பேசுவார்களோ என பயந்துதான் இவர்கள் இன்றைக்கு திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிவிட்டு விதிகளுக்கு புறம்பாக நடந்து கொண்டு மரபுகளுக்கு மாறாக குழப்பம் விளைவிக்க முயன்று வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
களத்திற்கு உடனடியாக அமைச்சர்கள்லாம் போயிருக்காங்க, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் நேரில் போய் பார்த்துருக்காங்க. நடவடிக்கை தகுந்த நடவடிக்கை என்னென்ன எடுக்கணுமோ அதையெல்லாம் எடுத்திருக்காங்க. எடுக்கிறது ஒரு ஓரமாக கூட தப்பே கிடையாது. ஆனால் எது தப்பு தெரியுங்களா? முதல்வர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு யார் சொல்லணுன்றதெல்லாம் இல்லாமல் இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் இருக்கிறதுலே பெரிய தப்பு.
இது உயிர் போனதற்கு காரணம் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேணும்.
முதல்வராக இருந்த சமயத்தில் ஆட்சி அதிகாரம் கையில் வச்சிருந்த அந்த சமயத்தில் பாருங்க, தூத்துக்குடியில் நடைபெற்ற சம்பவத்திற்கு எங்கேயும் போய் பார்க்காம நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கினேன்.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
ஆட்சி கையில் இருந்த சமயத்தில் முதல்வராக பதவியில் அமர்ந்து கொண்டிருந்த சமயத்தில் பாருங்க, அவரது ஆட்சியில் நடைபெற்ற அப்பேற்பட்ட அநியாயமான விஷயத்தை பாருங்க டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கினேன்னு சொன்னவர்
சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்று பேரவைத் தலைவரிடத்திலே அனுமதி கேட்டோம். பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்துவிட்டார். இது நெஞ்சை பதற வைக்கின்ற சம்பவம், நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கின்ற சம்பவம், மக்கள் கொதித்து போயிருக்கின்ற இந்த சம்பவம் குறித்து கூட சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளிக்கவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கே அர்த்தமில்லாமல் போய்விடும்.
சொல்றதெல்லாம் கூட பொறுத்துக்கலாங்க. ஆனால் பாருங்க, அதிமுக ஆட்சி செய்து கொண்டிருந்த காலத்தில் இதை போலாம் நடந்ததா? கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தெல்லாம் நீங்கள் தேடி தேடி படித்தா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கலைன்னு சொல்கிறதான் பாருங்க, தாங்கவே முடியல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற அந்த சம்பவ சமயத்தில் போது இதே மாதிரி பேசின விஷயத்தை தொடர்ந்து பாருங்க, நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் ஆதாரபூர்வமாக. அதிமுக ஆட்சியில் இருந்த சமயத்தில் அதிமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே பாருங்க, கேன் கணக்கில் ட்ரம்மு கணக்கில் டின்னு டின்னா காசி வைக்கப்போர்களுக்கு கீழே ஒளிச்சு வச்சு வியாபாரம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி ஆடு நனையுதுன்னு ஓனா ஆடுற கணக்கா இந்த மாதிரி சம்பவ சமயத்தில் வந்து எப்படியாவது சடுகுடு ஆடலாம்னு நினைக்கிறாரு பார்த்தீங்களா? அதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப கேவலமான மகா மட்டமான தப்பு. ஆனால் அதையும் தாண்டி E P S and co and Tharkurimalai and co போன்றவர்கள் இந்த சம்பவ சமயத்தில் செய்கின்ற அரசியலையும் தாண்டி ஒரு உலக மகா தப்பு இருக்குன்னா யார் பேரில் தெரியுங்களா? அதிகாரிகள் பெயரில். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை கோடிக்கணக்கான மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையே பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றிடுறாங்க. ஆனால் பாருங்க, ஆட்சி தான் மாறுது, அரசாங்கம் தான் மாறுறாங்க. ஆனால் அந்த அரசாங்கத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் அப்படியே தான் இருக்கிறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தையே பாருங்க, அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கே தேவையில்லைன்னு சொல்லும்போது மாத்திடுறாங்க. ஆனால் பாருங்க, அப்படி அரசாங்கத்தையே மாத்துற பவர் மக்கள் கையில் இருக்கும்போது அந்த அரசாங்கத்துக்குள்ள பணிபுரிகிற அதிகாரிகளை மாத்துற அதிகாரம் யார்கிட்டங்க இருக்கு? ஆளும் அரசுகிட்ட பவர் இருக்குங்க. தவறு பண்ண அதிகாரிகளுக்கு மெமோ கொடுக்கலாம், அதுக்கு பவர் இருக்கு. ஒரு அதிகாரி பணிபுரிந்து கொண்டிருக்கும் அந்த இடத்தில் ஏதாவது தவறு செய்கிற பட்சத்தில் அவர் இருந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கி இடமாற்றம் செய்வதற்கு பவர் இருக்கு. மீறி போனால் தவறு செய்கிற அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணலாம், அதுக்கு பவர் இருக்கு. ஒன்று மெமோ கொடுப்பாங்க, இல்லைன்னா பாருங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அதையும் மீறி போனால் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இதை தவிர எங்களை உங்களால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பணி இடை நீக்கம் மட்டுமே செய்ய முடியுமே தவிர, ஆனால் பாருங்க, ஒரு அதிகாரி இந்த தவறு செய்ததற்காக இதே போல இன்னொரு அதிகாரி ஒரு தவறை செய்யக்கூடாதுன்றதுக்காக அந்த அதிகாரியை ஒட்டுமொத்தமாகவே செட்டில் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம் அப்படின்ட்டு அனுப்புனா இதை போல தொடர் சம்பவங்கள் நடக்காது. சில உயிர்கள் மட்டுமே பறிபோன நிலையில் இருந்த இந்த சம்பவத்தை பாருங்க, அதிகப்படியாக உயிர் போற நிலைமைக்கு கொண்டு வந்தது ஒரு அதிகாரி கொடுத்த ஸ்டேட்மெண்டால. யாருங்க சொன்னது? கள்ளச்சாராயம் அருந்திய காரணத்தினால் தான் இதை போல மரணங்கள்லாம் நடந்தது சொல்லி பல்வேறு காரணங்களுக்காக நிகழ்ந்த மரணத்தை பாருங்க, கள்ளச்சாராயம் அருந்தியதால் நடந்ததுன்ட்டு தேவையில்லாத பொருளெல்லாம் கலப்பாதீங்க. அப்படிலாம் ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. நிகழ்ந்த இந்த மரணம் என்பது கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்டது அல்ல. யார் சொன்னதுங்க இதை? மாவட்ட ஆட்சியரான திரு ஸ்ரவன்குமார் அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். எதையுமே செக் பண்ணாம இவர் கொடுத்த மிகவும் முக்கியமான ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிற இவர் கொடுத்த இந்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்டால் தான் பாருங்க, கம்மியாக இருந்த மரணங்கள் அதிகப்படியாக உயர்ந்தது. எப்படி தெரியுங்களா? கருணாபுரம் என்கின்ற பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தில் உள்ள இரண்டு பேர் மரணமடைந்தவர்கள். ஒருத்தர் சுரேஷ், இன்னொருத்தர் பிரவீன். ஆனா பாருங்க, அது கள்ளச்சாராயம் மருந்திதால் வந்த மரணம் கிடையாதுங்க, வேற வேற காரணத்துக்காக நிகழ்ந்த மரணம்னு இவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து தான் பாருங்க, ரெண்டு பேர் இறந்த உடனே அவங்கள கொண்டு வந்து சேர்த்த உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? வந்த உறவினர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்திருக்காங்க. அப்படி இறந்தவர்களை பார்ப்பதற்காக வந்த உறவினர்கள்ல சில பேர் பாருங்க, மறுபடியும் போய் கள்ளச்சாராயத்தை அந்த பகுதியில் போய் குடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி போயிட்டு சாராயத்தை அருந்தியவர்கள் பாருங்க, சிலர் மரணம் அடைந்து விட்டதாக செய்தி வந்து நிற்குது. அந்த செய்தியை தொடர்ந்து இவர் பெருமையாக வேற சொல்லினுக்காரு, ஆமாங்க ஆமாங்க, இந்த பகுதியில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம், ஏதாவது ஒரு துக்க சம்பவம்னு சொன்னாலே முதல்ல ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கு தான் போவோம். அந்த மாதிரி தான் பாருங்க, இவங்க ரெண்டு பேரை பார்க்க வந்த உறவினர்கள் சுற்றி இருக்கிற பகுதியில் எங்கெங்க இதை போல சாராயம் கிடைக்குதுன்னு தேடி தேடி போய் குடிச்சிருக்காங்க போதுக்குன்ட்டு பெருமையாக சொல்கிறாங்க இவரே. அப்போ சர்வசாதாரணமாக இந்த சாராயம் என்கின்ற ஒரு விஷயம் அந்த பகுதியிலெல்லாம் அசால்ட்டாக கிடைக்குதோ கிடைக்குதோன்னு இல்லை, இந்தந்த ஏரியாலெல்லாம் பாருங்க பண்ணிருக்காங்களாம், காசினுக்காங்களாம், வித்துனுக்காங்களாம். இதை அடுத்து தான் பாருங்க இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. முதல்ல சில மரணங்கள் நிகழ்ந்த அந்த சமயத்திலே பாருங்க, எதற்காக இந்த மரணங்கள் நிகழ்ந்தது அப்படின்னு ஒரு முறையான விசாரணை பண்ணி இருந்தா கண்டிப்பா பாருங்க இந்த மரணத்தோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குமாங்க. அதற்கு பிறகு இந்த சம்பவம் சம்பந்தமான விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசால் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவில் கோமதி என்கின்ற ஒரு அதிகாரி விசாரணை செய்து இந்த சம்பவம் தொடர்புடைய அதிகாரிகள் அனைவர் மீதும் பாருங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எடுக்கப்படும் இந்த நடவடிக்கை என்பது பாருங்க ஒரு முன்னுதாரணமாக இருப்பதற்காக, மறுபடியும் இந்த மாதிரி தொடர் சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கணும்னு சொன்னா அதிகாரிகள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை என்பது சாதாரணமாக வழக்கம் போல ஃபார்மாலிட்டிஸுக்காக தப்பு பண்ணிட்டாருப்பா சஸ்பெண்ட் பண்ணுவோம், அப்புறம் விசாரணை வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்துக்கலாம் அப்படிலாம் செய்யாமல் அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒட்டுமொத்தமாக வேலையை விட்டு தூக்கிடணும். அதிகாரிகள் பாருங்க அதிகப்படியாக கெடுபிடி பண்ணி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தவறு செய்கிறவங்க இதை போல தொடர்ந்து தவறு செய்யணும்னு நினைப்பாங்களா? அதிகாரிகள் ரொம்ப மெத்தன போக்கோடு இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் பாருங்க தவறு செய்கிறவங்களுக்கு பயமே இல்லாமல் பார்த்துக்கலாம், தொடர்ந்து நம்ம தப்பு பண்ணுவோம், பண்ணால் காப்பாற்றுவதற்கு சில அதிகாரிகள் நம்மை பாதுகாப்பதற்கு இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு என்ன கவலைன்னு சொல்லிட்டு தான் பாருங்க தவறு செய்கிறவங்க பயமே இல்லாமல் அசால்ட்டாக தொடர்ந்து தவறு செஞ்சுருக்காங்கன்னா அதற்கு காரணம் அரசாங்க ஒரு சில அதிகாரிகள் தான் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ இதற்கு தீர்வு ஆட்சி மாறினால் மட்டும் போதாது, அதிகாரிகள் மாறணும். தங்களை தாங்களே அவங்களுக்கு அவங்களே பாருங்க அவங்கள மாற்றிக்கணும். அப்படி அவங்கள மாற்றிக்க முடியாத பட்சத்தில், அவங்களால மாற முடியாத பட்சத்தில் ஆளும் அரசு பாருங்க இதை போல அதிகாரிகளை கண்டறிந்து ஒட்டுமொத்தமாக தூக்கி வெளியே போட்டுடணும். இருக்கிற வேலையில் இருந்தே ஒரு குற்றத்தை செய்யும் குற்றவாளிகளை பாருங்க கைது பண்ணுறாங்க, அதற்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ சட்டப்படி கொடுக்குறாங்க. ஆனால் பாருங்க அந்த குற்றம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த ஒரு சில அதிகாரிகள் மீது சும்மா கம்மியாக தான் நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கிறாங்க. அதிகப்படியாக நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் தான் பாருங்க அதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு, அப்பா இந்த மாதிரி குற்றம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம பின்னாடி துணை நிற்கக்கூடாதுப்பா, நின்னா பாருங்க அந்த அதிகாரிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நம்மளுக்கும் வரும்னு சொல்லிட்டு பயம் வரும். அந்த பயம் வரணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு முன்னுதாரணம் நடைபெறணும். அந்த முன்னுதாரணம் நடைபெறாமல் பாருங்க இதே போல தவறுகளை திருத்தவே முடியாது. ஏங்க என்னங்க அது, அரசாங்கமே மது விற்பனை ஜோராக பண்ணுகிறாங்க அதிகாரப்பூர்வமாக, நீங்கள் என்னமோ இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்ட்டு யாராவது ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க அரசு தான் மது விற்பனை பண்ணுறாங்க இல்லைங்களா, அப்போ ஏன் கள்ளச்சாராயத்தை தேடி போகணுங்க? ஏன்னா பாருங்க குடிக்கிறவங்க ஒன்றும் ஒன்றும் அறியாத ஏதும் தெரியாத பச்சிலம் குழந்தைங்க கிடையாதுங்க. பாலாடையில் ஊற்றி கம்பல் பண்ணி வாய்க்குள்ளே ஊற்றுறதுக்கு கள்ளச்சாராயம் அருந்தினால் மரணம் நிச்சயம்னு தெரிஞ்சு தானே போய் குடிக்கிறாங்க. அதான் ஏன் குடிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க இல்லைங்களா? இப்போ பாருங்க அரசாங்கமே அதிகாரப்பூர்வமாக மது விற்பனை பண்ணுறாங்க. அப்படி பண்ணுற மதுவை அருந்தாமல் எதற்காக இதே போல இடங்களை தேடி போகிறாங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க அங்கிருந்து வருகின்ற மது என்பது போதை கம்மியாக வருது. அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக விற்பனை செய்யப்படுகின்ற அந்த மதுவின் மூலமாக வருகின்ற போதை என்பது எங்களுக்கு ரொம்ப கம்மியாக வருது. அதிகப்படியாக வரமாட்டேன். அதிகப்படியாக வரணும்னா இந்த மாதிரி இல்லீகலாக எங்கெங்க இதே போல் பண்ணினுக்காங்களோ அந்த மாதிரி இடத்த நாங்கள் தேடி போகிறோம். தேடி போய் அதிகமாக போதை ஏற்றிக்கிறோம். குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு ஒவ்வொரு பாட்டில் எழுதப்பட்ட அந்த வாசகத்தை படித்து கொண்டே தானே பாருங்க தங்களது குடி கெட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி குடிச்சிட்டு குடியை கண்டினியூ பண்ணுறாங்க. அதே போல் குடியை கண்டினியூ பண்ணினுங்கிற குடிகாரர்களை சொல்கிறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சொல்லலை, குடிக்கிறவங்கள சொல்கிறோம், குடிப்பழக்கம் கொண்டவர்களை சொல்கிறோம். குடி குடியை கெடுக்கும்னு தெரிஞ்சுதானே பாருங்க குடிக்கிறாங்க. அப்படி குடிக்கிற அந்த குடியில எங்களுக்கு போதை இல்லைன்னு இதை போல இடத்த தேடி போகிறவங்கள நம்ம என்னென்ன சொல்ல முடியுங்க? இப்போ உதாரணத்திற்கு இந்த சம்பவம் நடந்தது இல்லைங்களா, இதற்கு காரணம் இந்த சாராயத்தை காசுனவங்க. இந்த சாராயத்தை யார் யார் காசுனாங்களோ அவங்களெல்லாம் பாருங்கள் சில பேர்களை கைது பண்ணியிருக்காங்களாம். இப்போ கைது செய்து ஓகே, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ சிறை தண்டனை கொடுக்க போகிறாங்க. அந்த சிறை தண்டனை முடிஞ்சு வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க கண்டிப்பாக திருந்துவாங்களா? திருந்தவே மாட்டாங்க. மறுபடியும் பாருங்கள், அதே மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி மாட்டினா மறுபடியும் ஒரு வருஷம் உள்ளே இருந்துட்டு வரலாம், அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணணுங்க? கடுமையான சட்டத்தை கொண்டு வரணும். கள்ளச்சாராயம் காசினால் அவர்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வாங்க. அது யாராக இருந்தாலும் இந்த மாதிரி காய்ச்சற இடத்துல வேலை செய்கிறவங்கள இருந்து காய்ச்சத்துக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவர்கள் உட்பட அவங்க எவ்வளோ பெரிய பொறுப்பான பதவியில் இருந்தாலும் வருகின்ற நாட்களில் இதே போல கள்ளச்சாராயம் காய்ச்சினால் அவர்களுக்கு மரண தண்டனை அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் ஓரளவுக்கு பாருங்க பயம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? காய்ச்சறவங்க என்ன கேட்பாங்க, ஏங்க குடிக்கிறதுக்கு ஆள் இருக்கிற காரணத்தால் தான் நாங்கள் காய்ச்சறோம், நீங்கள் குடிக்கிறதால தானே நாங்கள் காய்ச்சறோம் அப்படின்னு காய்ச்சறவங்க சொல்லுவாங்க. குடிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன்பா நீங்கள் காய்ச்சறதால தானே நாங்கள் குடிக்கிறோம், நீங்கள் காய்ச்சலன்னு சொல்லும்போது நாங்கள் உங்கள் இடத்துக்கு தேடி வர போகிறோம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் சாதாரணமாக இதே போல் டாஸ்மாக் போன்ற இடத்த நாங்கள் தேடி போக போகிறோம், ஸோ நீங்கள் காய்ச்சதால் தான் நாங்கள் குடிக்கிறோம்னு சொல்லி குடிக்கிறவங்க சொல்லுவாங்க. யார் எப்படி சொன்னாலும் பாருங்கள், இதில் லாபம் அடைபவர்கள் இந்த காசுறாங்க பார்த்தீங்களா, யாரோட தலைமையிலிருந்து எங்கிருந்து வந்த அதிகாரத்தின் பேரில் எவ்வளோ பெரிய மனுஷன் இதுக்கு பின்னாடி இருந்து காய்ச்ச சொல்லி வித்துனுக்காங்கன்னு தெரியாது. ஆனால் பாருங்கள், எப்படி எவ்வளோ பெரிய மனுஷன் தலைமையில் இந்த மாதிரி சாராயத்தை காசி வித்துருந்தாலும் அந்த பெரிய மனுஷனுக்கு லாபம், அந்த பெரிய மனுஷனை சுற்றி இருக்கிற பெரிய மனுஷனோட குடும்பத்துக்கு லாபம். ஆனால் பாருங்க, குடித்தவங்க நிலைமை இதோ இதுதான். நான் குடித்து கொண்டே இருப்பேன், இது ஒரு படத்தோட தலைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு நினைக்கிறோம். ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த நான் குடித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு திரைப்படம். குடிப்பழக்கத்தால் ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு கெட்டு போகும் அப்படின்றத அவ்வளவு அழகாக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்தியிருப்பாங்க, திருந்தணும் அப்படின்ட்டு. எந்த காட்சின்ட்டு சொன்னால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த படத்தை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நான் குடித்து கொண்டே இருப்பேன் படத்தை. ஆனால் எவ்வளவு திரைப்படங்கள் எடுத்தாலும் அந்த திரைப்படத்தெல்லாம் பாருங்கள் நிழல் வழியாக பார்த்து திருந்த மாட்டாங்க. ஏன்னா நேரடியாக கையில் இருக்கிற பாட்டிலில் குடி குடியை கெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் எழுதப்பட்டதை படிச்சுனே தானே குடிக்கிறாங்க. படத்தை பார்த்தெல்லாம் திருந்துவாங்களா? வாய்ப்பு இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாங்கள் இதோட சேர்த்து நிறைய விஷயங்கள் நினைக்கிறோம். நினைக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது இல்லைங்களா? ஒரு சில ரெண்டு மூணு விஷயத்தை மட்டும் சொல்கிறோம், மிக முக்கியமானது. ஒன்று, ஒரு மாநில அரசு எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும், நாங்கள் தமிழ்நாடு அரசுன்னு குறிப்பிட்டு சொல்லுங்க, எந்த ஒரு மாநில அரசாக இருந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணாலும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுதான் பாருங்க பெரிய அளவில் தெரிஞ்சு இதற்கு முன்பாக செய்த நல்லதெல்லாம் அடி வாங்கிடும் இல்லைங்களா? ரெண்டாவது, நாற்பதுக்கு நாற்பது இப்போதான் பாருங்க திமுக தமிழ்நாட்டில் நாற்பது எம்பி தொகுதியிலையும் ஜெயிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பாருங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது. இப்படி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகிற இந்த சமயத்திலும் நாற்பது நாற்பது சீட்டு திமுக வாங்கின இந்த சமயத்திலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா வருகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ரிசல்ட் வேற மாதிரி மாற்றி வரும், ஓட்டு மாற்றி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக இதே மாதிரி சம்பவத்துக்கு பின்னாடி யாருடைய குறுக்கு புத்தியோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா அப்படின்னு ஒரு விஷயமும் தோணுது. மூன்றாவது, இந்த மது விற்பனை என்பது நம்ம நாட்டில் இருக்கிறத மாதிரி தான் மற்ற நாடுகளில் இருக்கும். உலகம் ஃபுல்லாகவே பாருங்கள் அந்த மது விற்பனை என்பது இருக்குது. ஆனால் நம்ம நாட்டில் மது விற்பனை என்பது இதே போல இருக்குது. மற்ற நாடுகளில் இந்த மது விற்பனை என்பது, மது குடிப்பவர்களின் பழக்கம் என்பது எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பாருங்க. அடுத்து ஒரு தனியாக ஒரு காணொலியில் பதிவு பண்ண போகிறோம். அடுத்து பாருங்க, இதுதான் இருப்பதிலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம். பதவி விலகணும். யார் யாருங்க? அமைச்சர்கள்லாம் பதவி விலகணும். இந்த சம்பவம் சம்பந்தமான எந்தெந்த துறை அமைச்சர்கள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பாருங்க பதவி விலகணும்.
ஆனால் எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட, இந்த புரோஹிபிஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியாக பதவி விலகும். முத்துசாமி அவர்கள் உடனடியாக பதவி விலகும்.
முடிவா முதல்வர் பதவி விலகணும்.
இது உயிர் போனதற்கு காரணம் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் தார்மீக பொறுப்பேற்று திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேணும்.
இருக்கட்டும், யார் யார் பதவி அடுத்தடுத்து விலகணும்ன்ட்டு பட்டியலை ரெடி பண்ணினே இருக்கட்டும். அப்படி ரெடி பண்ணினே இருக்கும்போது இந்த சம்பவத்துக்காக பாருங்க இதே போலெல்லாம் பதவி விலகணும்னு சொன்னால் அப்போ பதவி விலக வேண்டியவர்கள் எல்லாருமே யார் யார் நாடு முழுக்க விலகணுங்க, யார் யார் நாடு முழுக்க பதவி விலகணும் அப்படின்ற ஒரு பட்டியல் ரெடியாக இருக்குது. அந்த பட்டியலை பாருங்க, நாளைக்கு நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். ஏங்க என்ன வேணா நாளைக்கு நீங்கள் பதிவு பண்ணுங்க. மது விலக்கு கொண்டு வர வேண்டியதுதான் தமிழ்நாட்டில். ஏன் உங்களால் மது விலக்கு கொண்டு வர முடியாதா? தமிழ்நாடு அரசு நீங்கள் மது விலக்கு கொண்டு வாங்கன்னு சொல்ல வேண்டியது என்னங்க, வாய்கடியே பேசுகிறீங்கல்ல அப்படின்னு சில நண்பர்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, மது விலக்கு கொண்டு வரேன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி பதினாறில் கொடுத்தாங்க. ஆனால் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கையில் மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் பாருங்க திமுக கட்சி ஆட்சி அமைக்க முடியலை, அதிமுக கட்சி தான் ஆட்சி அமைச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோன்ட்டு திமுக கட்சி கொடுக்கல. ஆனால் அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் கொடுத்திருந்தாலும் பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியமா சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து தான் பாருங்க நாளைக்கு வருகின்ற காணொலியில் பார்க்க போறோம். அது வரைக்கும் இந்த தற்கொலை மலை போன்ற புத்திசாலிகள்லாம் மைக்குக்கு முன்னாடி அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாமல் ஒரு ஓரமாக அமைதியாக உட்காந்துக்கின்னு நம்ம கட்சி ஆட்சி பண்ணுற மாநிலங்களில் இந்த மதுவின் மூலமாக என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்ட்டு எண்ணி பார்த்துட்டுருங்க. நாளைக்கு பார்க்குற காணொலியில் அதையும் பார்த்துருங்க. லாஸ்ட் பட் not list இல்லைன்ட்டு இல்லை, இதுதான் முக்கியமான மெயின் லிஸ்டே. ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், சாராய கங்கை காயாதடா. குடிச்சவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை வீதியில் வைப்பான், தடுப்பது யார் என்று கொஞ்சம் நீ கேளடா. கள்ளுக்கட காசில தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா, கள்ளுக்கட காசில தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. மண்ணோடு போகாமல் நம் நாடை திருந்த செய்யணும் உன்னால் முடியும். முடியுன்றீங்க? தெரியலங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு நீங்களே சொல்லுங்க, தப்பு கிடையாது.